ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
சென்னையின் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருவதால் சாலைகளில் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சாம்வேல் எபினேசர் வழங்க கேட்கலாம். சாம்வேல் எபினேசர், வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய சூழலில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளில் மழைநீர் தேங்கி காட்சியளிக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றனர். மழைநீரை அகற்றுவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது, மக்களுக்கு என்ன அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், வடகிழக்கு பருவமழை துவங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில் தற்பொழுது பார்த்தோமானால் அதிகாலை முதலே சென்னையில் பரவலாக மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக ஒரு சில இடங்களில் கனமழையும் அதே போல பல இடங்களில் அதாவது மிதமான மழையுமானது பெய்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள் உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் பல்வேறு திட்டங்களை அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் அதாவது மழைக்கல் அடிக்கல் வாரியம் சார்பாக அதாவது ஆங்காங்கே அதாவது பள்ளங்களானது வெட்டப்பட்டு சாலை ஓரங்களில் போக்குவரத்துக்கு இடையூறாகவும் தற்பொழுது காணப்படுகிறது. இந்த பணிகளையும் விரைந்து முடிக்க வேண்டும் என்பதும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக சாலை அருகாமையிலே ஒரு புறம் மெட்ரோ பணிகள் நடக்கிறது, ஒரு புறம் சாலை விரிவாக்கம் பணிகள் மற்றும் அதாவது நெடுஞ்சாலைத்துறை உடைய பணிகளானது நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த சென்னையில் இருக்கக்கூடிய பிரதானமான சாலைகளில் ஆங்காங்கே தண்ணிகளானது தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். சென்னை மட்டுமல்லாமல் அடுத்த அதாவது செங்கல்பட்டு, கடலூர் மற்றும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் 10 மணி வரை மழையானது பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சாம்வேல் எபினேசர்.